ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலானி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். அதாவது கும்பாபிஷேகம் இந்த கோயிலில் நடக்க இருக்கிறது. எந்த கோயிலுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஐயா இருக்கிற அவர்கிட்ட வந்து கேட்கலாம். ஐயா, இப்போ கோயில் இருக்குது, எந்த கோயில், எப்போ கும்பாபிஷேகம் வந்து நடக்கிறது, இந்த அட்ரஸ் வந்து சொல்லுங்கள் ஐயா.
இது வேலூர் மாவட்டம் குடியேற்றம் வட்டம் நல்லூர்பேட்டை தேரடி அருகாமையில் இருக்கக்கூடிய நயனாத்த தெருவில் அங்காள பரமேஸ்வரர் ஆலயம். இது கிட்டத்தட்ட சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் நிறைவாக பூஜைகள் நடைபெற்று வருகின்ற பழமையான கோயில் இது. இந்த கோயிலை வந்து நோன்பு கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு முதல் கும்பாபிஷேகம் எனக்கு தெரிஞ்சு.
சரி
அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இரண்டாவது முறை நடந்தது. இப்போ பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சென்னையிலிருந்து சிவ வடிவேலன் அவர்களும் சிவபாக்கியம் அவர்களுடைய திருக்குழுவால் நம்முடைய சைவ ஆகம தீந்தமிழ் முறையில் இங்கு வேள்விகள் நடத்தி திருக்குட நன்னீராட்டை நாம் நிகழ்த்துகிறோம்.
சரி ஐயா, மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஐயா? இந்த கோயிலுக்கு வந்து
மக்கள் ஆன்மீகத்தில் சிறந்து இருக்கணும். விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இன்றைக்கி குறைஞ்சி போச்சு, அது அதிகமாக வரணும். பெரியவர்களை போற்றுகிற பண்பாடு இறைவணக்கம் இல்லாததால் நிறைய குறைவாக போயிடுச்சு. அது நிறைவடையணும்னா மீண்டும் பழைய ஒரு புத்துணர்வோட மூத்தோர்களை மதித்துவது, இறை வழிபாட்டில் இணைப்பது, ஒருங்கு கூட்டுவது. ஏதோ கோயில் கும்பாபிஷேகம் அது இல்லை, ஆனால் இங்கே நடைபெறுவதற்கு என்ன காரணம்னா ஒரு ஒற்றுமை உணர்வு இன்னமும் இருக்குது. ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் இல்லை, எல்லாரும் வந்து வணங்கலாம் என்பதுதான் இந்த ஆலய வழிபாட்டினுடைய நோக்கம்.
ம்
பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடத்துவதற்கு என்ன காரணம்னா, அங்கே இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் மாறுபட்டு இருக்கும், அது சரிப்படுத்தலாம். சிதிலம் அடைஞ்சிருக்கும், அது சரிப்படுத்தலாம். மக்களோடு பிரிவினை இருந்திருக்கும், அதை ஒற்றுமைப்படுத்தலாம். அந்த விவரத்துக்காக பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இந்த திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு செய்கிறோம்.
கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்து வேறு என்னென்ன நிகழ்ச்சி நடக்கிறதுங்க ஐயா?
அதற்கடுத்து கும்பாபிஷேகம் காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில், அது நிறைவடைந்த உடனே அன்று மாலை நம்முடைய திருமுறைகளினுடைய பாடல்களை நடனமாக பரதநாட்டியமாக நிகழ்த்துகின்ற ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க விழாக்குழுவினர்.
அன்னதானமெல்லாம் இருக்குங்களா ஐயா?
அன்னதானம் மதியம் வழக்கம் போல் எல்லா கோயிலும் என்ன அன்னதானமோ அதே அன்னதானம் எங்கள் தான். இல்லை, ஒரு பெரும் சிறப்பு என்னென்னா, அம்மன் கோயிலுன்னா பலி கொடுக்கிறது அப்படின்றாங்க. இந்த கோயிலில் பலியிடுதல் கிடையாது. பலியிடுதல் என்பது உயிரை பலியிடுவதல்ல, நம்முடைய மனங்களில் இருக்கின்ற குறைபாடுகளைத்தான் பலியிட வேண்டுமே ஒழிய உயிர்களை பலியிடுதல் எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. அதனால் இந்த கோயிலில் பலியிடுதல் கிடையாது. அதுக்கு அடுத்ததான் இங்கே இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் மிகுந்த ஒரு ஆலயம். இங்கே வடக்கு திசை நோக்கி ராதா ருக்மணியினுடைய திரு அவதாரங்கள் வடக்கு திசை நோக்கி இருக்குது. அதை விட மூலவர் முன் முந்தையவர் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மருடைய வழிபாட்டு முறை இங்கே இருக்குது, அது செய்திருக்காங்க. அதுக்கடுத்து விநாயகர் பெருமான் வடக்கு நோக்கி இருக்கிறார். நரசிம்மர் வடக்கு நோக்கி இருப்பதும் விநாயகர் வடக்கு நோக்கி இருப்பதும் வந்து சால சிறந்தது. அமைதியினுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு நோக்கி பார்க்கின்ற மூர்த்தத்தை நாம் வணங்குவது நமக்கு அமைதியை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலைப்பாடு. அதோடு இல்லாமல் அங்காள பரமேஸ்வரி அம்மையார் நீண்ட நெடிய காலமாக மக்களுக்கு நன்மை செய்து வருகின்றவர்கள். மக்கள் ஒருமைப்பாட்டிற்கு உடைய ஒரு வரலாற்று நிகழ்வு தான் இந்த திருக்குட நன்னீராட்டு. அதனைத் தொடர்ந்து ஆறுமுகர் நம்முடைய முருகரும் வள்ளி தெய்வயானோடு இருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த நவக்கிரக மூர்த்தங்கள் அது மீண்டும் புதுப்பித்து புதிய விக்கிரகங்களாக, புதிய கற்பே கல்மேனியாக இங்கே அமைத்திருக்கிறார்கள்.
ம் சரிங்க ஐயா, சரி, ரொம்ப நன்றி. ஸோ வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பண கும்பாபிஷேகம் வந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வந்து பண இந்த கோயிலில் நடக்க இருக்கிறது. ஸோ மறக்காமல் வந்து பண பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த கோயிலில் வந்து கலந்துங்க. நீங்கள்லாம் கலந்துக்கினீங்கன்னா உங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே வந்து நிறைவேறுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள்லாம் வந்து பண
அது மட்டும் அது மட்டும் இல்லை, திருமணம் தடை அப்படின்ற இருக்கிறவங்க இங்கே இருக்கின்ற நரசிம்மரையும் இங்கே இருக்கின்ற விநாயக பெருமானையும் வணங்கி சென்றால் பிரார்த்தனை தான், பரிகாரமெல்லாம் கிடையாது. வந்து நின்று சுவாமி எனக்கு இது போல் இருக்குது, நீங்கள் நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு கேட்டாலே அது வந்து உடனடியாக நிவர்த்தி செய்யப்படுகின்ற எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் நிறைந்த திருத்தலம் இந்த திருத்தலம்.
ம் நன்றிங்க ஐயா. ஸோ வந்து பாருங்கள், இந்த கோயிலில் மறக்காமல் வந்து பாருங்கள், நீங்கள்லாம் அனைவரும் வந்து கலந்துங்க. நீங்களாம் கலந்துங்களீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அம்மான்னு சொல்லி சொல்லுங்கள். நம்முடைய சேனல் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.